S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பர் ப்ரீடில் நல்ல பியூர் HF மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த HF கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் தான் வீடியோ முழுக்க பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சரி, இந்த HF மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு தலையீத்து கிடாரிங்க, நான்கு பல் கிடாரி, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு இன ஒரு பதினைந்து நாட்கள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல சைஸ் கிடாரிங்க, நல்ல பியூர் HF மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மொட்டை டைப்பில் நல்ல ப்ரீடில் அருமையான ஒரு HF மாடுங்க. மெஜாரிட்டி ஒயிட் மாடு, நல்ல பால் வர்க்கமான ஒரு கிடாரிங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா வெறும் நான்கு பல் மட்டுமே பட்டிருக்கு. நல்ல ஒரு தரமான கிடாரி. தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டோட பேக் வெயிட்லாம் பாருங்கள், நல்ல சைஸில் இருக்குது, நல்லா நீட்டு போக்கில், நல்ல நைஸ் தோலில், அருமையான குவாலிட்டியில் இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஆறு ஏழு ஈத்துக்கு தாராளமாக வச்சு பயன்படுத்திக்கலாம். நல்ல ப்ரீடில் HF மாடு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாட்டை தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க. மொட்டை டைப்பில் நல்லா ஒரு அழகாக பெட் மாதிரி இருக்குங்க. மாட்டை இன்னும் நம்ம வந்து இந்த கழுவி காட்டினாங்கன்னா இன்னும் வேறு லெவலில் இருக்கும். ஸோ அப்படியே அந்த கட்டுத்தரையிலேருந்து இருக்கிறத அப்படியே அப்படியே நேச்சுரலாக காட்டுறாங்க. மாடு நல்ல தரமான மாடாக இருக்குது. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நாம் பார்த்தோம்னா திருவண்ணாமலை மாவட்டம் அடுத்த தானிப்பாடி அப்படின்ற கிராமத்திலிருந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாடு நல்ல தரமான மாடாக இருக்குது. ப்ரீடில் HF மாடு பார்க்குறீங்க, நல்ல குவாலிட்டியில் பார்க்குறீங்கன்னா இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. அழகான முகலட்சணத்தில் இருக்குது, நல்லா நீட்டு போக்கில் இருக்குங்க. சுழியும் சுத்தமாக இருக்குது, மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. முக்கியமான விஷயம், திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் மாடு இருக்குது அப்படின்னா ஒரு HF மாடு திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் நல்ல ப்ரீட் மாடு இருக்குது அப்படின்றதே ஒரு பெரிய அதிசயம் தான். ஏன்னா இந்த வெயில் நாட்களுக்கு நல்லாவே மாட்டை வந்து நல்லா ஷெட் அமைச்சு நல்லாவே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ கிளைமேட்டில் நல்லா தாங்கக்கூடிய மாடாக இருக்கும், நல்ல அருமையான மாடாக இருக்கும். ஏன்னா இந்த ஏரியா கிளைமேட்டை ஆல்ரெடி இங்கேயே வளர்ந்த மாடு வீட்டில் தான் இருக்குது. மாட்டை பொறுத்த அளவில் இதை கன்றுக்குட்டியிலேருந்து வாங்கிட்டு வந்து வளர்க்குறதா தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்லாவே மடி எடுக்குங்க. மாட்டை பொறுத்த அளவில் நல்ல தரமான சைஸ் மாடாக இருக்குது. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் தொண்ணூத்தைந்தாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஒரு நாளைக்கு தலைச்சனுக்கு இருபது லிட்டர் கறவை திறன் கொடுக்கும். அளவான தீவன செலவில் அதிக கறவை திறனில் நல்ல ப்ரீடில் ஒரு HF மாடு வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. அவங்க சொல்ல வேணால் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, அனுசரித்து கொடுக்கலாம்னு தெரிவிச்சிருக்காங்க. விருப்பம் உள்ள நண்பர்கள் கால் பண்ணி பேசி சொல்லக்கூடிய விற்பனை விலையை முன்பின் அனுசரித்து மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி.